ஹாய் வேர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இருட்டுக்கல் முனியப்பன் கோயிலுக்கு போகிறோம். இது சேலத்தில் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் அஸ்தம்பட்டின்ற ஒரு வில்லேஜுக்கு போனோம். அதுக்கு ஒரு பஸ்ஸு பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்கும். அந்த பஸ்ஸு பிடிச்சி நம்ம வரலாம். அஸ்தம்பட்டியிலேருந்து இறக்கி விட்டுடுவாங்க. அங்கே ஒரு பெட்ரோல் பங்காண்ட விட்டுட்டாங்கன்னா இந்த வில்லேஜுக்கு போகிறதுக்கு ஒரு சின்ன பஸ் வரும், வில்லேஜ் பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் ஏறி வந்தோம்னா இங்கே எடுத்துன்னு வந்து விட்டுடுவாங்க. நம்ம பிரார்த்தனையெல்லாம் என்ன வேணுமோ அங்கே வேண்டிக்கலாம். இது பாருங்கள், நிறைய பேர் கால் இல்லாதவங்களும் கால் இந்த மாதிரி ஏதோ வேண்டியிருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க. வீடு கட்டுறதுக்கு வேண்டுறவங்க வேண்டிக்கிறாங்க. குழந்த பாக்கியம் இல்லாதவங்க குழந்த பிறக்கிறதுக்கான வேண்டிக்கிறாங்க. அப்புறம் கல்யாணம் ஆனவங்க கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்காக வேண்டுறவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்கிது. நிறைய பேர் இங்கே வந்து வேண்டிட்டு அவங்க பிரார்த்தனை நிறைவேற்றின்னு போயிருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி பிரார்த்தனை வந்து வேண்டிக்கங்க. குறிப்பாக வந்து குழந்த பாக்கியம் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு தான் இங்கே இன்னும் சீக்கிரத்தில் குழந்த பாக்கியத்தை கொடுக்குறாரு இருட்டுக்கல் முனியப்பன். இவர் தாங்க அந்த இருட்டுக்கல் முனியப்பன். இவரை பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது இல்லைங்களா? ஆனால் இவர்கிட்ட வந்து நம்மளுடைய குறைங்களும் நம்முடைய பிரார்த்தனையும் செலுத்தினா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நிறைவேறுது. நீங்களும் வாங்க. இது வந்து அமாவாசை டைமில் தான். இது ஒரு காட்டுப்பகுதியில் இருக்கிறது. நிசப்தமாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த இடம் பார்க்கறதுக்கே ஒரு பயம் கலந்த உணர்வோடு இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை வேண்டிக்கின்னு இந்த மாதிரி சிலைங்களை வச்சுட்டு போகலாம். எவ்வளோ பேர் எவ்வளோ வேண்டிட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறவங்க கூட வச்சுருக்காங்க, போலீஸ் வேலை கிடைக்கிறவங்க வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் ரொம்ப இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு யாராவது கெடுதல் செஞ்சாங்கனாவோ இல்லை நம்மளை யாராவது ஏதாவது துன்புறுத்தினாங்களோ இந்த மாதிரி ஒரு கோழியை வந்து உயிரோடு கட்டி விடுறாங்க. அவங்கள போய் தாக்குன்ற ஒரு நம்பிக்கையில் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.